நம்ம ஊரில் சும்மா வர வர வரன்னு வடிவேல் சொல்லு போல.
அம்மா என்ன செய்கிறோம்?
மேடம் இன்னைக்கு வந்து பூண்டு குழம்பு வைக்கிறோம்.
ஆ
என் பேத்திக்கு வந்து பூண்டு குழம்பு வேணுமா.
ஆ சொல்லிட்டு போயிருக்கா?
அதோட ஆமாம் சொல்லி நான் அதை 2 நாளாகவே கேட்டுட்ருக்கு.
ஆ
நாங்கள் முந்தா நாள் மீன் இறால் வாங்கினோமா, இறாலை கழுவிச்சு அந்த பிள்ளை இறால் குழம்பும் ஊற்றிக்கல, மீனும் சாப்பிடல.
ஆ ஆ
அதனால் தோசையே சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஆ
அதனால் பூண்டு குழம்பு வேணும் தாச்சு.
பரவாயில்ல, சின்ன பிள்ளையில சாப்பிடும் பூண்டு குழம்பு. சரி, ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுப்போம்.
ஆமாம், அதனால் பூண்டு குழம்பு ரெடியாகுது.
சரி சரி, பூண்டுலாம் உரிச்சிட்டிங்களா?
எல்லாம் இந்த உரிச்சிட்டேன், பூண்டு உரிச்சிட்டேன், கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன்.
ஓகே. ஆ, சாதம் வச்சாச்சா?
சாதம் வந்து தூயமல்லி வச்சுருக்கேன் பாரு,
வா, நல்லா இருந்துச்சா ரைஸு?
சூப்பராக இருக்குது. அது நம்ம அரிசி மாதிரியே தான் இருக்குது, நல்லா இருக்குது.
ம் ம் வா, சூப்பராக இருக்குது.
ம், தூயமல்லி சாதம் வந்து கருவிடம் போட்டுக்கிறோம்.
இது தூயமல்லி சாதம். ம் ஓகே.
வந்து வெங்காயத்தை போட்டுக்கிறேன்.
ம்
இந்த பூண்டை இறக்கிக்கிறேன்.
ம்
அடிக்கடி பூண்டு குழம்பெல்லாம் வைப்போம், கீரை சாப்பிடும்.
ஆமாம், பசங்க சாப்பிடாதனால நமக்கு எதுவும் நாட்டம் இல்லாமல்.
நிறைய சின்னதில் சாப்பிட்டுச்சு, இப்போ ஒன்றும் சாப்பிட மாட்டேங்குது.
இப்போ வரும் வரும், திரும்ப வரும். சட்டு புட்டு சமையல்.
ஆமாம், ஆத்தா சொல்லுவாங்க, மலைச்சா மழை, துணிஞ்சா துக்குனி நேரம் தான்.
ஆ ம்
நம்ம மலைச்சோம்னா தான் எல்லாமே மழை.
ஆமாம்.
அதனால் நம்மளால் முடியும் அப்படின்னு எல்லா பெண்களும் முடியும்னு செய்யுங்க.
ம் செஞ்சிருவோம் செஞ்சிருவோம்.
ஆமாம்,
ம்
இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம்.
ஆ ம்
அவ்வளோதான். இதை ரெண்டு வதக்கு வதக்கிட்டோம்னா வாடை வரும், மிளகாத்தூள் வாடை வரும்.
ம் சீக்கிரம் கொதிச்சிடும். இங்கே பாருங்க. வாவ்.
குழம்பு கொதிச்சிருச்சு, திறக்க போகிறேன்.
ம்
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
வேற இருக்கு பார்த்தியா? அதான் பூண்டு குழம்பு.
பூண்டு பாருங்க எவ்வளோ அழகு. செம்ம மனம், வீடே மணக்குதுங்க.
என் தங்கம் சின்னது, என்ன குழம்பு இன்னைக்கு, என்ன சாப்பாடு?
ம் ஆமாம், அதுக்கு கவுச்சல்ல கேட்குது.
அப்பா அவங்க அப்பா கேட்கறது மாதிரி அம்மா இன்னைக்கு என்ன, அம்மா இன்னைக்கு என்னம்மா, அதே மாதிரி தான் அது இருக்குது.
ம் ஆமாம்.
அது ரெடி. கோஸு கையால் நறுக்கிறதோட இது என்ன ஒரு 2 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான்.
ம். எத்தனை நிமிஷம் ஆகும் நமக்கு? ஆமாம், 5 நிமிஷம்.
5 நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
நிறையா இந்த பாருங்க பொல பொல பொலன்னு இருக்குது.
ஆமாம்
அதோட வாங்கிட்டு வரும்போது எல்லாம் பயந்துக்கிட்டு கிடந்தோம், நறுக்குதோ இல்லையோ அப்படின்னு. நல்லா சூப்பராக நறுக்கியிருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குது. ம். இப்போ
உங்களுக்கும் வேணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கிங்க.
ஆமாம்
சீக்கிரமாக அவசரமாக சட்டு புட்டுன்னு வேலை பார்த்துடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேவா? பாருங்க,
அப்புறம் நம்ம கருணக்கிழங்கும் வெட்டி காட்டுவோம்.
கருணக்கிழங்கு இதை எடுத்துக்கிறேன்.
ஆ, இதை எடுத்துட்டு.
கருணக்கிழங்கு வெட்டி காட்டு.
ஆமாம்.
இப்போ வந்து இந்த கோஸை தாளிச்சு விட்ருவோமா?
ம்.
இந்த தண்ணி தான், அதுக்கு மேலே தண்ணி கிடையாது, ஊற்ற மாட்டேன்.
சின்ன பருப்பு அரை வேக்காடுல இருக்குது.
அரை வேக்காடு முழுசு முழுசாக கிடக்கணும்ல, இதை அப்படியே கொட்டிடுறேன்.
ஆமாம் ஆமாம்.
இந்த தோசைல்லாம் சாப்பிட ஆரம்பித்ததெல்லாம் நல்லா எங்கள் கோயில் திருவிழா ஒன்று, கம்பசருவன்னு சொல்லுவோம், பெருமாள் கோயிலில்.
ம் ம். ஆ.
அந்த கோயிலில் தான் இந்த வடித்து கொட்டி அப்படியே வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்போ தான் இந்த கோசை.
ஒரு ஆவி காட்டி அப்படியே எடுத்துருவாங்க, கொட்டிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், அப்போ தான் இதெல்லாம் நான் சாப்பிட ஆரம்பிச்சேன்.
எனக்கு அம்மா செய்கிறது பிடிக்குமா. கோஸு நல்லா செய்வாங்க.
ஆமாம், அம்மா எல்லாமே சூப்பராக செய்வாங்க.
பொரியல்லாம் சூப்பராக செய்யும்.
ஊருக்கு போய் அம்மாட்ட காயெல்லாம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சாப்பிட்ணும்.
ஆமாம்.
இதை மூடியை போட்டுடுறோம்.
ஓகே. ஒர்த்தான விஷயம்.
நறுக்கு நறுக்குங்க. ம், பொரியல் ரெடி. இதில் வந்து தேங்காய் திருவி போட்டோம்னா வேலை முடிஞ்சிருச்சு.
சூப்பர்.
எப்படி இருக்குது? எவ்வளோ வருது பாரு, கரகரப்பு தெரியுதா?
ஆமாம் ஆமாம்.
தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, மீன் வாசம் மாதிரி வாசம். இப்போ வந்து மஞ்சத்தூள் உப்பும் போட்டு பெசரியாச்சு.
ம் ம்
இதை வந்து எண்ணெயில் இறக்கி விட்டுறேன். நல்லா சுருண்டு வந்து வேக விட்டு,
ம்
என்ன என் பேர பிள்ளை ஒரு நாளைக்கு வேணுங்குது, ஒரு நாளைக்கு வேணாங்குது.
ம். பூண்டு குழம்பு தான், ஆனால் தடபுடலாக ஓடுது.
ஆமாம், குழம்பு
அப்படியே இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க, நல்லாயிருக்கும்.
நம்ம ஊரில்.
Pepper fry ready.
ஆமாம்,
இது என்னது?
காராக்கரணை.
ம்.
என்னடா ரொம்ப திறந்துட்டான்.
ஆ, அதான் சொன்னாங்க.
தேங்காய் திருவியாச்சு, அது தூவுறேன்.
ஆ. ம்.
அப்படி இப்படி பர பர பரன்னு வடிவேல் சொல்லும் போல் பர பர பரன்னு
வெங்காயத்தை போடுற மாதிரி ஊத்தாப்பத்தில்.
கடைசியில் அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்.
ம். ம்.
இந்த வெள்ளை பவுலில் மாற்றிக்கிறோம்.
சோறே வேணாம், இதை வச்சு சாப்பிட்ருங்க.
ஆமாம், இன்னைக்கு பூண்டு குழம்பு ரெடி, உருளைக்கிழங்கு ரெடி, கோஸு, காராக்கரணை, மீன், தூய மல்லி சாப்பாடு எல்லாம் ரெடி.
ஆளுக்கு ஒரு கப்பு. ம். ஓகே ஓகே.
பசங்களும் வந்துடும் இப்போ, அதனால் வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ம்
பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
ம்
இப்போ வந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ம் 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 ம்.
அப்புறம் வந்து என்ன அந்த இது வராது எனக்கு, அதனால தான் சப்ஸ்கிரைப்ஸ் வராது.
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அதனால் எல்லாரும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம்.
ம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.